ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 13, 2025. நம் அனைவருக்கும் பாபா உலக நன்மைக்கான மிகப்பெரிய காரியத்தை ஒப்படைத்திருக்கிறார். நாம் கர்மத்தின் களத்திலிருந்தபடி நமது சேவையினை நினைவுபடுத்திக் கொள்வோம். பகவான் மூலமாக கொடுக்கப்பட்ட காரியத்தை கூட மறந்துவிடும் அளவிற்கு நாம் லௌகீக காரியங்களில் தன்னைத்தான் பிஸியாக்கிவிடக்கூடாது. அவ்வாறு செய்வோமானால் நாம் பாபாவிடமிருந்து விலகி சென்று விடுவோம். அவரது ஆசிர்வாதங்கள் மற்றும் சக்திகள் நமக்கு கிடைக்கப்பெறாது. நமது அன்றாட அனுபவம் என்னவென்றால், மிக முக்கியமான வேலை உங்களுக்கு இருந்ததென்றால் மற்ற வேலைகளை செய்தபடி அந்த வேலை அடிக்கடி நினைவிற்கு வருகிறது. அவ்வாறே உலக நன்மையின் காரியத்தை செய்வது, அனைவரையும் தூய்மையாக்குவதில் இறைவனுக்கு ஒத்துழைப்பது, அனைவருக்கும் சுகம் சாந்தியின் செய்தியை சொல்வது, தூய்மையின் அதிர்வலைகளை பரப்புவது, அனைவருக்கும் சத்திய பாதையை காட்டுவது, இவையும் நமது பரம கடமையாகும். நாம் நன்றாக அறிவோம், நாம் மனிதர்களுக்கு கூற வேண்டிய செய்தியை வெறும் வார்த்தைகளால் கூற இயலாது. அவர்கள் துக்கத்திலிருந்து விடுபட விரும்புகிறார்கள். ஆனால் விகாரங்களால் தான் நமக்கு துக்கம் வந்தது, அவற்றை விட்டுவிட வேண்டும் என்று கேட்டால் அதனை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அவர்கள் மிகவும் எதிர்மறையாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த எதிர்மறை தன்மை நமக்கு மிகுந்த தீமையை விளைவிக்கிறது என்பதை கூட அவர்கள் உணரவில்லை. மனதின் அழகான நிலையின் மூலமாக அப்படிப்பட்ட ஒரு சூழலை நாம் உருவாக்க முடியும். அதில் ஒவ்வொரு மனிதரும் தனது உண்மை நிலையை உணர்ந்து கொள்ள முடியும். எனது வாழ்க்கையில் துக்கமும் அமைதியற்ற தன்மையும் இருப்பதற்கான காரணம் என்ன என்பதை அவரால் உணர முடியும் சூழலை நாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். எனவே வாருங்கள், இன்று இந்த இரட்டை சேவை செய்வோம். நமது லௌகீக காரியங்களை கூட சேவையாக நினைப்போம். எனது வீடு, எனது காரியம், இது யக்ஞமாகும், யக்ஞ சேவையாகும். பாபாவே எனக்கு இந்த காரியத்தை கொடுத்திருக்கிறார் என்ற நினைவோடு நாம் லௌகீக காரியங்களை செய்தாலும் அது யக்ஞ சேவையாக மாறிவிடும். வார்த்தைகளால் செய்யும் சேவை. நாம் எங்கே வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கே பிறருக்கு அவசியம் நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் நிரந்தரமாக மனதின் மூலமாக நல்ல அதிர்வலைகளையும் நாம் பரவச் செய்ய வேண்டும். இது மிகுந்த நல்ல அனுபவத்தை கொடுப்பதாகும். இன்று முழு நாளும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் உலகிற்கு நல்ல அதிர்வலைகளை பரவச் செய்வோம். அவ்வப்போது பயிற்சி செய்வோம். என் தலை மீது கல்ப மரம் நிற்கிறது. நான் இந்த உலகிற்கே ஆதார மூர்த்தி, பிறரை முன்னேற்றக்கூடிய மூர்த்தியாவேன். நான் தூய்மை தன்மையின் தேவியாவேன். நான் தூய ஃபரிஷ்தா ஆவேன். எனது தூய அதிர்வலைகள் முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன.
இரண்டாம் முறை பயிற்சி செய்வோம். நான் லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஃபரிஷ்தா ஆவேன். எனது இந்த ஒளி மற்றும் சக்தியின் கிரணங்கள் நாலா புறங்களிலும் முழு கல்ப மரத்திலும் பரவுகின்றன. ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு நிமிடத்திற்காக பயிற்சி செய்வோம். மூன்றாவது முறை பயிற்சி செய்வோம். நான் உலக உருண்டையின் மீது நின்று கொண்டிருக்கிறேன். பரந்தாமத்திலிருந்து பாபாவின் கிரணங்கள் என் மீது பொழிகின்றன. பின்னர் என் மூலமாக நாலா புறங்களிலும் பரவுகின்றன. நான்காவது முறை பயிற்சி செய்வோம். நான் தூய்மை தன்மையின் ஃபரிஷ்தா ஆவேன். இந்த முழு இயற்கையின் தலைவனாவேன். பாபாவின் தூய அதிர்வலைகள் என் மீது பொழிந்து என்னில் நிறைந்து நாலா புறங்களிலும் பரவுகின்றன. இயற்கை தூய்மையாகிக் கொண்டிருக்கிறது. பின்னர் ஐந்தாம் முறை பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் ஞானசூரியனாவேன். ஞான சூரியனின் ஒளியும் சக்தியும் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. என் மூலமாக நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. இந்த 5 பயிற்சிகளையும் 5 முறைகள் செய்த பின்பு மீண்டும் மீண்டும் இவற்றை ரிப்பீட் செய்வோம். முழு நாளிலும் குறைந்தது ஒரு பயிற்சி 3 முறைகளாவது ரிப்பீட் ஆக வேண்டும். இதன் மூலம் நம்மை சுற்றியுள்ள அதிர்வலைகள் அலௌகீகமாக மாறிவிடும். மாலை வருவதற்குள் ஒரு அற்புதமான தெய்வீக தன்மையை நாம் சுயத்திற்குள் அனுபவம் செய்வோம். இது அற்புதமான செயலாகும். முழு நாளிலும் இரட்டை சேவை செய்து கொண்டே இருப்போம். ஒற்றை சேவையை உலக மக்கள் அனைவரும் செய்கிறார்கள். மாறாக நாம் இப்படிப்பட்ட சேவை செய்வோமானால் பார்ப்பவர்களுக்கு இவர்கள் தனிப்பட்ட மனிதர்கள், வெளி உலக மனிதரை விட மிகுந்த தனிப்பட்டவர்கள் என்ற அனுபவம் ஏற்படும். இது தானாகவே நடைபெறும். இன்று முழு நாளும் நமது பயிற்சியின் மீது கவனம் கொடுப்போம். அதன் விளைவை அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.